எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முறுக்கு செஞ்சு காமிக்கிறேங்க. கொஞ்சம் வித்தியாசமாக பாசிப்பருப்பு, உளுந்து, புழுங்கல் அரிசி வச்சு பச்சரிசி எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு முறுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வணக்கம். இன்றைக்கி ஒரு தீபாவளிக்கு ஒரு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு புழுங்கல் அரிசி டம்ளருக்கு ரெண்டு எடுத்துருக்கிறேன். அரை டம்ளர் சிறுபைத்தம் பருப்பு. முறுக்கு கொஞ்சம் வித்தியாசம் பண்ணலாம். ஒரு கால் டம்ளர் உளுந்து எடுத்துருக்கேன். உளுந்தையும் கொட்டிக்கலாம். இது வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சிடுறோம். ஊற வச்சுட்டு அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து காமிக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக தீபாவளிக்கு முறுக்கு பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த முறுக்கு. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இது பச்சரிசி மாவு, கொஞ்சம் பெரிய கப்பாகவே பச்சரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமேலு புழுங்கலரிசி நனைய போட்டேன்ல, அது ஒன் ஹவருக்கு மேலே நனைஞ்சிருச்சு. புழுங்கலரிசி, உளுந்து, அப்புறம் சிறுபைத்தம் பருப்பு. அந்த இது வந்து புழுங்கலரிசி எல்லாமே கலந்து ஊற வச்சுருந்தேன்ல, அதை ஊற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம் இதை. அப்புறம் பட்டர் பட்டர் ஒரு பீஸ் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். மெல்ட் ஆகிட்டு நல்லா கொஞ்சம் முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டேன், அதனால் நல்லா மெல்ட் ஆகிட்டு. அப்புறம் எள் ஒரு டீஸ்பூனு, தேவையான உப்பு. இது தீபாவளிக்கு முறுக்கு ப பண்ணாமல் எப்படி, அதனால் முறுக்கு பண்ணிடலாம். எல்லாம் ஸ்வீட் ரெசிபி நிறைய போட்டிருக்கேன், வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இது முறுக்கு தீபாவளிக்காக பண்ணிடுறேன், பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் உளுந்து, பாசிப்பருப்பு, அப்புறம் புழுங்கலரிசி இந்த மூணும் நனைய வச்சுருந்தோம்ல, இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். பாருங்க, நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். இந்த பச்சரிசி மாவு அதில் கலக்க போகிறோம்ல, அதனால் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த பச்சரிசி மாவை கொட்டிக்கலாம். தண்ணி வந்து பிசைஞ்சிட்டு அப்புறம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். பச்சரிசி மாவை கொட்டிக்கிறேன் ஒரு கப்பை. இந்த இந்த சின்ன கிண்ண நிறையா பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். இது பச்சரிசி மாவு நானே திரிச்சுக்கிட்டதுங்க, நனைய வச்சு. அப்புறம் தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்துட்டே அப்புறம் போட்டுக்கலாம். உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பட்டர் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, பட்டரை கொட்டிக்கலாம். அது நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு. பட்டர் கொட்டிக்கலாம். அப்புறம் எள் எள் ஒரு டீஸ்பூன் எள் போட்டுக்கிறேன்.
அப்புறம் டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் இனிப்பாக இருக்குது அப்படின்னா ஃபீல் பண்ணிங்கன்னா முறுக்குக்கு இந்த ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கோங்க. அது இனிப்பு இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அது அரைச்சிட்டு வந்த மாவுலையே அப்படியே பிசைஞ்சிக்கலாம். எல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா அப்புறம் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக அப்படியே பிசைஞ்சிக்கிறேன். அரைச்சி வச்சுருந்தேன்ல அந்த மாவு இதில் உள்ள தண்ணியே போதுமானது. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்படி இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி இலக்கமாக பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் முறுக்கு பிழிகிறதுக்கு நல்லா வரும். எல்லாம் நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் உப்பு பார்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்கலாம். ம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை எடுத்து பிசைஞ்சிட்டு மூடி வச்சுட்டு எண்ணெய் காய வைக்கலாம். முறுக்கில் ஸ்பெஷல் அப்படின்னா பாசிப்பருப்பு, உளுந்து இந்த ரெண்டும் கலந்துருக்கோம். அப்புறம் பட்டரும் போட்டிருக்கோம். இந்த ஸ்பெஷலாக செய்கிறேன். அங்கே இப்படி இலக்கமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த முறுக்கச்சில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுக்கலாம். இது வந்து முறுக்கச்சி வந்து தண்ணி வச்சு கழுவிட்டு அப்படியே போடுங்க. ஈரம் இருக்கணும். இந்த அச்சில் வந்து ஈரம் இருக்கணும். போட்டு வச்சாச்சு பாருங்கள். போட்டு வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுட்டு வந்துடலாம். இப்படி மூடி வச்சுட்டு இது மேலே வச்சிடுறேன். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டான்னு பார்க்கலாங்க. நல்லா சூடாயிட்டு முறுக்கு இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்க. போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பிழிஞ்சு போடலாம். டைரெக்டாகவும் முறுக்கு சுற்றிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் எலும்பி வராது. ரெண்டாவது டைம் போடும்போது நல்லா எலும்பி வந்துடும்.
இப்படி மாற்றி போட்டுக்கலாம். நல்லா இந்த நுரெல்லாம் அடங்கி வரணும். அப்போ தான் முறுக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை சுட்டு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் நல்லா முறுக்கு வாசனையாகவும் இந்த தீபாவளிக்கு ரெசிபி போட்டிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எண்ணெய் நுரெல்லாம் அப்படியே அடங்கி வந்துருச்சு, வெந்துருச்சு. எடுத்துடலாம், முறுக்கு எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு வாட்டி இன்னொரு மெத்தடில் சொல்லி காமிக்கிறேன். இது டைரெக்டாக முறுக்கு சுடுறேன். இது வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும், கீழே விட்டுறக்கூடாது, கவனமாக சுடணும். ஒரு பாருங்கள், டைரெக்டாக நல்லா பிடிச்சிக்கோங்க. டைரெக்டாக முறுக்கு ஊற்றிடுறேன். இந்த மெத்தட்லேயும் சுடலாம், ஆனால் இதை மட்டும் டைட்டாக பிடிச்சிக்கணும். பாருங்க, எல்லாத்தையும் இதே மாதிரி சுட்டுட்டு காமிக்கிறேன். தீபாவளி முறுக்கு ரெடி ஆகிட்டுங்க. பாசி பருப்பு உளுந்து பரு உளுந்து பருப்பு வச்சு ஒரு முறுக்கு செஞ்சுருக்கேன். இதே மாதிரி ஒரு வித்தியாசமான முறுக்கு தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஆல்ரெடி டேஸ்ட் பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் பார்க்கலாமா?
ம்.
இந்தா டேஸ்ட் பாரு.
ம் ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது.
அம்மா டேஸ்ட் பார்த்துட்டேன்.
ம்.
ம் சூப்பராக இருக்கலாம்.
ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.